எல்லாருக்கும் வணக்கம். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு ஆய்வகம், அதாவது டிஆர்டிஎல்ல ஒரு சூப்பரான அப்ரெண்டிஸ்ஷிப் வாய்ப்பு வந்திருக்கு. அதுக்கு எப்படி அப்ளை பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா இப்ப பார்க்கலாம் வாங்க. இது உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். டிஆர்டிஎல்னா என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம இந்திய பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு கீழே வர ஒரு மிக முக்கியமான ரிசர்ச் லேப் இது. இங்க ட்ரைனிங் எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? பாருங்க, நம்ம நாட்டிலேயே ஒரு டாப் ஆர்கனைசேஷன்ல ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு கிடைச்ச ஒரு சூப்பரான சான்ஸ் இது. இந்த ஒரு வருஷ பயிற்சி உங்க ஸ்கில்ஸ கண்டிப்பா அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். ஓகே, இப்போ டிஆர்டிஎல்க்கு என்னென்ன ட்ரேட்ல ஆட்கள் தேவைப்படுதுன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, எவ்ளோ ட்ரேட்ஸ் இருக்குன்னு. Fitter, turner, machinist, electrician, welder, இப்படி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. சோ இந்த லிஸ்ட்ல இருக்கிற ஏதாவது ஒரு ட்ரேட்ல நீங்க ஐடிஐ பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க. இது நிச்சயமா உங்களுக்கான வாய்ப்பு தான். அடுத்ததா இந்த ப்ரோக்ராம்க்கு அப்ளை பண்ண உங்களுக்கு என்ன தகுதி இருக்கணும்னு ஒரு சின்ன செக்லிஸ்ட் மாதிரி பாத்துடலாம் வாங்க. இந்த கண்டிஷன்ஸ கொஞ்சம் கவனமா பாருங்க. முதல்ல உங்க ஐடிஐ சர்டிபிகேட் என்சிவிடியால அங்கீகரிக்கப்பட்டதா இருக்கணும். ரெண்டாவது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதுக்கு முன்னாடி நீங்க எங்கேயுமே அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் எடுத்திருக்க கூடாது, டிஆர்டிஎல்லையோ இல்ல வேற எங்கேயுமோ. இந்த ரெண்டு பாயிண்ட்டும் உங்களுக்கு ஓகேனா நீங்க அப்ளை பண்ண ரெடி. சரி, இப்போ நாம இந்த விளக்கத்தோட முக்கியமான கட்டத்துக்கு வந்தாச்சு. அதாவது எப்படி சரியா அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி இதுதான், எப்படி அப்ளை பண்றது? சோ இங்க நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது ஒரு டூ ஸ்டெப் ப்ராசஸ். முதல்ல ஆன்லைன்ல அப்ளை பண்ணணும், அப்புறம் அதோட பிரிண்ட் அவுட்டை தபால்ல அனுப்பணும். ஒன்னு மட்டும் பண்ணா பத்தாது, ரெண்டுமே கட்டாயம் செய்யணும். Step one, apprenticeship India dot gov dot in வெப்சைட்க்கு போங்க. அங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணும்போது ரொம்ப கவனமா இருங்க. உங்க பேரு, பிறந்த தேதி, ஆதார் நம்பர், இது எல்லாமே உங்க சர்டிபிகேட்ல இருக்கிற மாதிரியே கரெக்டா இருக்கணும். ஒரு சின்ன தப்பு கூட அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிடலாம். ஆன்லைன்ல அப்ளை பண்ணி முடிச்சதும் அடுத்து பிசிக்கல் அப்ளிகேஷன் ரெடி பண்ணணும். அதுக்கு நோட்டிஃபிகேஷன்ல கொடுத்திருக்கிற அப்பெண்டிக்ஸ் ஏ ஃபார்மேட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. பாக்குறதுக்கு இது சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா ரொம்ப முக்கியம். உங்க லேட்டஸ்ட் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல கரெக்டா ஒட்டிடுங்க. பழைய போட்டோலாம் வேணாம். சரி, அந்த பிசிக்கல் அப்ளிகேஷன் கூட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வைக்கணும்னு பாருங்க. நீங்க கையெழுத்து போட்ட அப்ளிகேஷன் ஃபார்ம், ஆன்லைன்ல அப்ளை பண்ணதுக்கான ப்ரூஃப், அப்புறம் உங்க S S C, I T I, caste certificate, Aadhaar card, இது எல்லாத்தோட ஜெராக்ஸ் காப்பி எல்லாத்தையும் மறக்காம கரெக்டா வச்சிடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப். உங்க அப்ளிகேஷன் கவர் மேல இங்க கொடுத்திருக்கிறத அப்படியே ஒரு வார்த்தை மாறாம தெளிவா எழுதுங்க. அப்போதான் அது கரெக்டான இடத்துக்கு போய் சேரும். ஓகே, இப்போ ரெடி பண்ண அப்ளிகேஷனை எப்படி சப்மிட் பண்றது?
ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, போஸ்ட்ல அனுப்பலாம். இல்லன்னா நேர்ல டிஆர்டிஎல் செக்யூரிட்டி ரிசெப்ஷன்ல இருக்கிற பாக்ஸ்ல கூட போடலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அதை பண்ணுங்க.
அடுத்து சில முக்கியமான தேதிகளையும் விவரங்களையும் பாத்திரலாம். இந்த ட்ரெய்னிங் ப்ரோக்ராம் மொத்தமா ஒரு வருஷம் நடக்கும்.
டெட்லைன், இத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. January twenty nine two thousand twenty six சாயங்காலம் அஞ்சு மணி தான் கடைசி நேரம். ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கும் சரி, பிசிக்கல் காப்பி சப்மிட் பண்றதுக்கும் சரி, இதே தான் டெட்லைன். அதனால கடைசி நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க.
சரி, நீங்க செலக்ட் ஆனா எப்படி தெரியும்? அவங்க உங்க ரெஜிஸ்டர்ட் இமெயிலுக்கு தான் மெசேஜ் அனுப்புவாங்க. அதனால அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் உங்க இமெயில அப்பப்போ செக் பண்ணிட்டே இருங்க.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ட்ரைனிங்கை முடிக்கிறதுனால டிஆர்டிஎல்ல நிரந்தர வேலையோ இல்ல தற்காலிக வேலையோ கிடைக்கும்னு எந்த உத்தரவாதமும் இல்ல. இது உங்க ஸ்கில்ல வளர்த்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை மட்டுமே. இத அவங்க ரொம்ப தெளிவா சொல்லிருக்காங்க.
சோ உங்க கரியர்ல அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க நீங்க ரெடியா? டிஆர்டிஎல் தர்ற இந்த சூப்பரான வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. உங்க திறமைய வளர்த்துக்க இது ஒரு அருமையான சான்ஸ். உடனே அப்ளை பண்ண ஆரம்பிங்க. எல்லாருக்கும் ஆல் the best.